Vethas Ragam ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் இன்றைய பதிவில் காண இருப்பது திருப்புகழ். கல்வி தடையை நீக்கும் ஒரு நல்ல அருமையான திருப்புகழ் இது. உயர்கல்வி வாய்ப்பு அமைய காத்து கொண்டிருக்கும் மாணவர்களும் கல்வியில் மந்தநிலை மாறி நன்றாக குழந்தைகள் படிக்கவும் இந்த திருப்புகழை தினமும் பாராயணம் செய்து வர நல்ல பலன் கிடைக்கும்.
சில குழந்தைகள் படிப்பில் ஆர்வம் இல்லாமல் மிகவும் விளையாட்டுத்தனமாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட குழந்தையின் தாய் இந்த பாடலை தினமும் படித்து வந்தால் குழந்தைகள் படிப்பில் நல்ல ஆர்வத்தோடு படிப்பார்கள். சில பேர் உயர்கல்வி படிக்க நிறைய எக்ஸாம்லாம் எழுதுவாங்க. ஆனால் அதில் அவங்களால வெற்றி பெற முடியாது. அப்படிப்பட்ட மாணவர்கள் தினமும் இந்த பாடலை தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் அவர்களுக்கு வெற்றியானது எளிதில் கிடைக்கும். அந்த பாடல் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம்.
மதியால் வித்தகனாகி மனத்தால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோகத்து அருள்வாயே. நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய் கதியே சொற்பரவேலே கருவூரிற் பெருமாளே. இந்த பாடலின் பொருள், என் புத்தியை கொண்டு நான் ஒரு பேரறிவாளனாகவும் என் மனம் நன்னெறியில் செல்ல அதனால் நான் ஒரு உத்தம மனிதனாகவும் சிவஞானத்தில் என் சிந்தை ஊன்றுவதாகவும் மேலான யோக வழியை நான் பற்றும்படியாக அருள் புரிவாயாக. என் செல்வமே, அழிவில்லாத பொருளே, எனது தியான பொருளே, சிறந்த பேரின்பப் பொருளானவனே, எனக்கு புகலிடமே, எல்லாராலும் புகழப்பெறும் மேலான செவ்வேலே, கருவூர் தலத்தில் எழுந்தருளிய பெருமாளே.
மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோகத்தருள்வாயே. நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய் கதியே சொற்பரவேலே கருவூரிற் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
மீண்டும் சிறப்பான ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி.